மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினத்துக்குமே மொதல் சாப்பாடே காற்று தான். சுரசம் பண்ணுறது நம்ம விட்டுருவோம், அந்த சாறு எடுக்கணும், ஒரு பாத்திரத்தில் நல்லா ஹீட் பண்ணணும். அதை நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த சொரசம் அந்த சவுண்டோடு அடங்கும். அதை நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். ஸோ ஆரம்பத்திலே நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டோம்னாலும் இந்த பிரச்சனையை தவிர்க்க முடியும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சாதாரண ஒரு பிளட் டெஸ்ட்டு, அதாவது ஐஜின்னு சொல்லுவோம் பிளட்டில், அது பார்க்கலாம். இதை எதுக்காக பார்க்கணும்னா, நம்ம நாடியில் பார்த்து கண்டுபிடிச்சாலும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை டாக்டர், சாதாரண பிரச்சனை தான் சொல்லுவாங்க. ஆனால் ஐஜி லெவலில் பார்த்து நம்ம அதை ப்ராப்பராக போகும்போது அவங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். இண்டு, எசங்கு, கண்டு கத்திரி, தூதுவளை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஆடாதோட, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி மூலிகைகள் இருக்குது. இது சாதாரணமாக நம்ம இம்யூன் சிஸ்டத்தினால வரக்கூடிய பிரச்சனை தான். இது வழியாக நமக்கு யாருக்கும் பரவதுக்கு வாய்ப்பே கிடையாது. வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். இன்றைக்கி நம்ம ஆஸ்துமா இதை பற்றி பார்க்கலாம். ஆஸ்துமா அப்படின்னு ஒரு பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு அலர்ஜி. அதாவது ஒரு பேஷண்ட் வராங்க, அவங்களுக்கு ஒரு மூச்சு திணறல் மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குது டாக்டர்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்டெத்தை வச்சு பார்த்து நம்ம லேசாக அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஆஸ்மாவா, அது பெரிய பிரச்சனையாச்சு, தீர்க்க முடியாத பிரச்சனையாச்சு, அதுக்கு எனக்கு ஆஸ்மா வந்துட்டா அப்படின்னு சொல்லி கண்ணீர் கூட பேஷண்ட்ஸே நம்ம பார்க்க முடியும். ஸோ இதை நம்ம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது, இது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, அதுக்கான சிகிச்சைகள் எல்லாமே இருக்குது. இது வந்துட்டுனாலே ஏதோ நம்ம பயப்பட வேண்டியதோ இல்லை ஒரு கஷ்டப்பட வேண்டியதோ கவலைப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இல்லை. அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சரி, இதை வந்து சித்த மருத்துவத்தில் இளைப்பு அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் கொடுத்துருப்பாங்க. ப்ரீத்திங் நிரஸ்ட், அதாவது ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ்லேயே நிறைய இருக்குது. அப்பர் ரெஸ்பிரேட்டரின்னு சொல்லுவோம் நம்ம வந்து சைனஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு, இந்த ரன்னிங் நோஸு, இதெல்லாம் நம்ம வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் உள்ள டிசார்டர்ஸ் சொல்லுவோம். கீழே லங்ஸில் வரக்கூடிய பிரச்சனை தான் நம்ம லோயர் ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்னு சொல்லுவோம். அதில் உள்ள பிரச்சனை தான் இது எல்லாமே. ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தா நிறைய காரணிகள் இருக்குது. நம்ம உடம்புல உள்ள இம்யூன் சிஸ்டத்தோட ஹைப்பர் ஆக்டிவிட்டி தான் இந்த பிரச்சனையை கொண்டு வருது. சாதாரணமாக ஒரு டஸ்ட்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே அது மூக்கு வழியாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் யாருக்கும் அந்த பிரச்சனைகள் பெருசாக பண்ணாது. இந்த பேஷண்ட்ஸ் அலர்ஜி இருக்கவங்க பார்த்தோம் அப்படின்னா லேசாக போனோடனே அந்த இம்யூன் சிஸ்டத்தை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். உடனே ஒரு வீசிங் மாதிரி நமக்கு அந்த சவுண்டோட இழுக்க ஆரம்பிச்சிடுது. இந்த வீசிங்கை பார்த்த உடனே நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கான சிகிச்சையில் என்ன பண்ணலாம், இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் அதுக்கு என்னென்ன மாதிரி முறைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோவே. முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்கூடியது, ஆஸ்மா வந்து ஒரு தொற்று வியாதி, கண்டேஜியஸ் டிசீஸ் கிடையாது. இது சாதாரணமாக நம்ம இம்யூன் சிஸ்டத்தினால வரக்கூடிய பிரச்சனை தான். இது வழியாக நமக்கு யாருக்கும் பரவதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதோ நிறைய என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஆஸ்மா இருக்குது, வீசிங் ரொம்ப சிவியராக இருந்தால் குழந்தைகளை கூட கிட்ட விட மாட்டேங்கிறாங்க, என் பேரன் பேத்தியை பார்த்தாலும் இவங்க பரவிடும்னு சொல்லி எல்லோரும் தடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி கவலைப்பட்டாங்க. இந்த வழியாக, அதாவது ஏர்பான் டிசீஸ் கிடையாது, இது தொற்று வியாதி கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது வந்து ஹெரிடேட்டரியாக சில வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒருத்தருக்கு இருக்குன்னா அவங்களோட ஜீனில் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதையுமே நம்ம ப்ராப்பராக முதல்ல அதை ப்ரிகாஷனாக பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் வராமல் நம்ம தடுக்க முடியும்.
சரி, நமக்கு சாதா அலர்ஜி தான் இருக்குது, இல்லை வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சாதா அலர்ஜி உள்ளவங்க நம்ம ஒரு ரன்னிங் நோஸ் ஆகும், அந்த டஸ்ட் எதாவது பட்டுச்சுன்னா, இல்லை அடிக்கடி காலையில் எழும்புனா அடுக்கு தும்மல், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் சைனசைட்டிஸ் இந்த மாதிரி உள்ள கம்ப்ளைண்டோட சேர்ந்தது. ஸோ இந்த மாதிரி சைனசைட்டிஸ் இந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க ரொம்ப நாளாக இப்படி வச்சுட்டே இருக்கும்போது அது லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கும் பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க தான் ஆஸ்மா பேஷண்ட்ஸாக கன்வெர்ட் ஆகிறாங்க. ஸோ ஆரம்பத்திலே நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டோம்னாலும் இந்த பிரச்சனையை தவிர்க்க முடியும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சாதாரண ஒரு பிளட் டெஸ்ட்டு, அதாவது ஐஜின்னு சொல்லுவோம் பிளட்டில், அது பார்க்கலாம். இதை எதுக்காக பார்க்கணும்னா, நம்ம நாடியில் பார்த்து கண்டுபிடிச்சாலும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை டாக்டர், சாதாரண பிரச்சனை தான் சொல்லுவாங்க. ஆனால் ஐஜி லெவலில் பார்த்து நம்ம அதை ப்ராப்பராக போகும்போது அவங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் சில டெஸ்ட்லாம் எடுக்க சொல்கிறது. ஐஜியை பார்த்தோன்னா அவங்களுக்கு இப்போ ஆயிரத்தி சில்லறை இருக்குது அப்படின்னா அடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஆ நமக்கு குறைஞ்சிருக்கு, சிம்டமேட்டிக்காக ரிலீவ் ஆகுது, இதுவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம அதை குறைக்கிறது. சிம்டம்ஸ் ரிலீவ் ஆனால் மட்டுமே ஆஸ்மா சரியாயிட்டு கிடையாது. ஐஜி நார்மல் லெவலுக்கு வந்தால் தான் அது நம்ம சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியும். இனி நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், ஆஸ்மா இருக்குது அப்படின்னா நிறைய உணவுப் பொருள்லாம் நம்ம தவிர்க்கணும், ஏதாவது அலர்ஜியாக இருக்கும், ஏன்னா பார்த்து பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு சார்ட்டெல்லாம் கொடுக்குறத பார்த்துருப்போம். இதெல்லாம் அந்த டைம் பீயிங்க்கு தான். சிலருக்கு வந்து சில பொருட்கள் வந்து ட்ரிகர் பண்ண விடுறதுக்கு அப்படின்னா நம்ம சில மெடிசன் எடுத்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஆஸ்மா பேஷண்ட்ஸ் வந்து எல்லாமே சாப்பிடக்கூடியதாக வைக்கலாம். ஆனால் ட்ரீட்மெண்ட் டைமில் நம்ம அந்த பிரச்சனைகள் மட்டும் தவிர்க்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆஸ்மா பேஷண்ட்ஸுக்கு thyroid இருக்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் thyroid உம் இந்த ஆஸ்மாவும் ரிலேட்டட் தான். நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த thyroid பிரச்சனை வந்து வாதபித்த கபத்தில் கபத்தில் தான் கிளாஸிஃபை பண்ணுவோம். ஸோ கப நோய்கள் எப்போல்லாம் அதிகரிச்சு இருக்கோ அந்த சைனஸ்காரங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே thyroid சில இது ரைஸ் ஆகிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பெரும்பாலும் நம்ம வந்து ஆஸ்மா பேஷண்ட்ஸுக்கு thyroid ஐ செக் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் எலிவேட் ஆகிருக்கும். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் கிராஜுவலாக இதுக்கு சித்த மருத்துவத்தை ஸ்டார்ட் பண்ணும்போதே இதுக்கு வந்து நல்ல ரெமெடியே கிடைக்கும். இந்த ஆஸ்மாவை நம்ம வீட்டிலேயே ட்ரீட் பண்ண முடியுமா அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்ம பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு மெடிசன் பார்த்தா, மூலிகைகள் பார்த்தோன்னா இண்டு, எசங்கு, கண்டு கத்திரி, தூதுவளை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஆடாதோட இந்த மாதிரி நிறைய வெரைட்டி மூலிகைகள் இருக்குது. இதை எந்தெந்த முறையில் நம்ம பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ சாதாரண இனிஷியல் ஸ்டேஜில் இப்போ ஆடாதோட எடுத்துக்கிட்டிங்கன்னா அது thyroid க்கும் நல்லது, இந்த வீசிங் இந்த ஆஸ்மாவுக்கும் நல்லது. அதை ஆடாதோடைய மணப்பாக கிடைக்குது, இல்லை சாராக எடுத்து சுரசம் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி அது எடுக்குது. சுரசம் பண்ணுறதுன்னு நம்ம எடுத்துருவோம், அந்த சாறு எடுக்கணும், ஒரு பாத்திரத்தில் நல்லா ஹீட் பண்ணணும். அதை நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த சுரசம் சவுண்டோடு அடங்கும். அதை நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். இதே டெய்லி ஒரு வேளை காலையில் மட்டும் எடுத்து வந்தோம்னா இந்த இம்யூன் சிஸ்டத்தை நம்ம கரெக்ட் பண்ணலாம், அந்த ஐஜி லெவல் குறையும். அடுத்ததாக ரொம்ப சஃபகேட் ஆகுது, ரொம்ப இதுக்குன்னா நம்ம மாடர்ன் சயின்ஸில் நெபுலைசர் வைக்கிறத பார்க்கலாம். இந்த நெபுலைசர் வைக்காமல் நம்மளால் கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியும். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தா யூக்கலிப்டஸ் ஆயில், கடையில் வாங்கக்கூடிய அந்த ஆயின்மெண்ட், மென்தால் தைமல் கண்டென்ட் உள்ள எந்த ஆயின்மெண்ட்டும் போடலாம். இதை நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணால் மென்தால் தைமால் சாதாரணமாக கடையில் கிடைக்கும். அதாவது மென்தால்ங்கிறது புதினா உப்பு, தைமால்ங்கிறது ஓம உப்பு. இந்த ரெண்டையுமே ஈக்குவலாக கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா லிக்விடாக மாறிடும். இதில் கொஞ்சம் யூக்கலிப்டஸ் ஆயிலை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டோன்னா அது தனி லெவலில் வேப்பரைசராக இருக்கும். அதை நம்ம செஸ்ட்லலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தவிடு இருக்கு இல்லையா, தவிடை கிளி மாதிரி எடுத்து நம்ம முதுகில் ஃப்ரண்ட்ல எல்லாம் செஸ்டெல்லாம் ஒத்தல் கொடுக்கணும். இப்படி ஹீட்டு கொடுத்து நம்ம ஒத்தல் கொடுக்கும்போது அந்த லங்ஸு என்லார்ஜ் ஆகும். அல்வியோலைன்னு சொல்லக்கூடிய அந்த காற்று பைகள்லாம் நம்ம நல்லா சுருங்கி விரியும் போது இந்த ரத்த ஓட்டம் அதிகமாக வந்து இந்த ஹீட்டில் எக்ஸ்பேண்ட் ஆகும், சளி குறையும். இப்போ அவங்களுக்கு வீசிங் குறையிறதை நம்ம பார்க்கலாம். இதை டெய்லி ரெண்டு மூணு தடவை பண்ணும்போது இந்த சிவியாரிட்டியை நம்ம குறைக்க முடியும். அதுக்கப்புறம் சித்த மருந்துகளும் கொடுத்து பண்ணும்போது நல்ல ஒரு ரெமெடியை கொடுக்கும். ஏன் இந்த ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்லாம் நம்ம முதல்ல கவனிக்க அப்படின்னா, மனிதனுக்கு மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினத்துக்குமே மொதல் சாப்பாடே காற்று தான். இந்த காற்று நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள பேசேஜ் எல்லாம் நம்ம ஒழுங்குபடுத்தி கொடுக்கணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டோம்னாலே இந்த பிரச்சனையை நம்ம நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரியே இந்த வெரைட்டியாக உள்ள இதை நம்ம என்னென்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். ஒத்தல், அந்த தவிடு ஒத்தல், நம்ம மணல் ஒத்தல் இந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த நெபுலைசர் எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம எல்லாருமே அந்த மெத்தால் தைமால் அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை செஸ்ட்டில் அப்ளை பண்ணி நம்ம பண்ணலாம். ரொம்ப சிவியராக ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதில் அடுத்த ஸ்டெப்பான மருந்துகள், மூலிகையிலேயே அடுத்த ஸ்டெப்பான மருந்துகள் நிறைய இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்வைஸ் கொடுக்கும்போது அதை நம்ம சரி பண்ண முடியும். ஸோ ஆஸ்மாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கான தீர்வுகள் நிறையவே சித்த மருத்துவத்தில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டைமண்ட் சித்த மருத்துவமனை அணுகலாம்.